வணக்கம். Murugan Vlog. வெளிநாட்டு செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஒரே நேரத்தில் இரு நாடுகளுடன் மோதத் தயார். இந்தியா ஆப்கானை சீண்டும் பாகிஸ்தான். உக்ரைன் தலைநகரை தாக்கிய ரஷ்யா, ஒன்பது பேர் படுகாயம். மூன்று செயற்கைக்கோள்களை ஒரே நேரத்தில் ஏவுகிறது ஈரான். இத்தாலியில் செக்கச் சிவந்த வானம், அரிய நிகழ்வை கண்டுகளித்த மக்கள். ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக வழக்கு, தண்டனையை அறிவிக்கிறது சர்வதேச குற்ற தீர்ப்பாயம். நிறைவுற்றது தலைப்புச் செய்திகள். தொடர்வன விரிவான செய்திகள். இந்தியா ஆப்கானை சீண்டும் பாகிஸ்தான் என்ற தலைப்பில் இந்தியா மற்றும் ஆப்கானிஸ்தானுடன் ஒரே நேரத்தில் மோதுவதற்கு தயார் என பாகிஸ்தான் அமைச்சர் அறிவித்துள்ளார். கடந்த சில மாதங்களாகவே பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தானிடையே பதற்றமான சூழல் நிலவி வருகிறது. இரு நாடுகளும் எல்லை பகுதிகளில் மேற்கொண்ட தாக்குதலில் ஐம்பதுக்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளனர். இதனை அடுத்து நடைபெற்ற அமைதி பேச்சுவார்த்தையும் தோல்வியில் முடிவடைந்தது. இந்நிலையில் நவம்பர் பதினோராம் தேதி பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத்தில் உள்ள மாவட்ட நீதிமன்ற வளாகத்தில் காரில் குண்டு வெடித்ததில் பன்னெண்டு பேர் உயிரிழந்தனர். இந்த தாக்குதலின் பின்னணியில் ஆப்கானிஸ்தான் இருப்பதாக பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் குற்றம் சாட்டினார். இந்நிலையில் ஆப்கானிஸ்தான் மற்றும் இந்தியாவுடன் மோதலுக்கு தயார் என கவாஜா ஆசிப் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் அளித்த பேட்டியில், கிழக்கு எல்லையில் இந்தியாவையும் மேற்கு எல்லையில் ஆப்கானிஸ்தானையும் ஆளும் தலிபான்களையும் எதிர்த்து போராட பாகிஸ்தான் ராணுவம் தயாராக உள்ளது. முதற்கட்டத்தில் அல்லாஹ் எங்களுக்கு உதவினார். இரண்டாவது கட்டத்திலும் அல்லாஹ் எங்களுக்கு உதவுவார். அவர்கள் இறுதி கட்டத்தை விரும்பினால் போரை தவிர வேறு வழியில்லை. ஆப்கான ஆப்கானிஸ்தானில் ஒன்றுபட்ட அரசாங்கம் இல்லை. உண்மையில் ஆப்கானிஸ்தான் வழியாக நம் நாட்டில் நடத்தப்படுவது இந்திய ஆக்கிரமிப்பாகும். பாகிஸ்தான் எந்த ஒரு இராணுவ நடவடிக்கையையும் தொடங்காது. ஆனால் எந்த ஒரு ஆக்கிரமிப்புக்கும் பதிலளிக்காமல் விடமாட்டோம். நாங்கள் வலுவாக பதிலடி கொடுப்போம் என தெரிவித்துள்ளார். உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட மூன்று புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள்களை ஒரே நேரத்தில் விண்ணில் ஏவ உள்ளதாக ஈரான் தெரிவித்துள்ளது.
இது குறித்து ஐ எஸ் ஏ எனப்படும் ஈரான் விண்வெளி அமைப்பின் தலைவர் கஷன் ஷலாரியே கூறியதாவது: பல ஆண்டுகளாக மேற்கத்தைய நாடுகளில் விதித்த பல்வேறு தடைகள் இருந்தபோதும் விண்வெளி திட்டத்தில் பெரிய முன்னேற்றங்களை ஈரான் கண்டுள்ளது. இதன்படி உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட பயா, ஜாபர், கோப்சர் ஆகிய மூன்று செயற்கைக்கோள்களை ஒரே ராக்கெட் மூலம் ஒரே நேரத்தில் விண்ணில் செலுத்த திட்டமிட்டுள்ளோம். இதற்கான திகதி விரைவில் அறிவிக்கப்படும். விவசாயம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பு, பேரிடர் மேலாண்மை தொடர்பான தரவுகளை இந்த மூன்று செயற்கைக்கோள்கள் வழங்கும் என அவர் மேலும் தெரிவித்தார். பொதுவாக துருவ பகுதிகளில் மட்டுமே காணப்படும் அரிய செயற்கை நிகழ்வான அரோரா போரியாலிஸ் இத்தாலியின் ஆஸ்டா பள்ளத்தாக்கில் உள்ள மேட்டர் கெர்ன் மலைப்பகுதியில் சிவப்பு வண்ணத்தில் காட்சியளித்து மக்களை வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. பூமியின் காந்தப்புலம் மற்றும் சூரியனிலிருந்து வரும் மின்னூட்டப்பட்ட துகள்களின் இடை வினையால் ஏற்படும் இந்த அரோரா நிகழ்வானது இரவு வானை ஒளி கதிர்களால் அலங்கரிக்கும் ஒரு அற்புதமாகும். வட துருவத்தில் இது அரோரா போரியாலிஸ் எனவும் தென் துருவத்தில் இது அரோரா ஆஸ்ட்ராலிஸ் எனவும் அழைக்கப்படுகின்றது. இந்த நிகழ்வின் போது வானத்தில் வண்ண திரைச்சீலைகள் அலங்கரித்தது போல் ஒளிக்கதிர்கள் சுருள் வடிவத்திலோ அல்லது மினுமினுக்கும் வடிவங்களிலோ தோன்றும். இவை சிவப்பு, பச்சை உள்ளிட்ட பல்வேறு வண்ணங்களில் காட்சியளிக்கும். இந்த அரோரா போரியாலிஸ் நிகழ்வை Norway, Sweden, Finland, Iceland, Greenland, Canada மற்றும் அலஸ்கா போன்ற நாடுகளில் அதிகம் காண முடியும். சில நேரங்களில் வட அமெரிக்கா மற்றும் இத்தாலி போன்ற நாடுகளில் உயரமான பகுதிகளிலும் இது தென்படுவதுண்டு. இந்த நிலையில் தற்போது இத்தாலியின் ஆஸ்டா பள்ளத்தாக்கில் இந்த நிகழ்வு ஏற்பட்டுள்ளது. வானம் முழுவதுமாக செக்கச் சிவந்த வண்ணத்தில் காட்சியளித்த இந்த அரிதான காட்சியை அப்போது மக்கள் ஆச்சரியத்துடனும் மகிழ்ச்சியுடனும் கண்டுகளித்ததாக சர்வதேச ஊடக செய்திகள் தெரிவிக்கின்றன. சுவீடன் மக்கள் இதை நல்லதொரு நல்ல செய்தியின் அடையாளமாக பார்க்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மனித குலத்திற்கு எதிராக குற்றம் புரிந்ததாக வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு எதிரான வழக்கில் நாளை மறுதினம் அந்நாட்டின் சர்வதேச குற்ற தீர்ப்பாயம் தண்டனையை அறிவிக்க உள்ளது.
கடந்த ஆண்டு வங்கதேசத்தில் ஏற்பட்ட மாணவர் போராட்டத்தில் பெரும் வன்முறை வெடித்தது. இதில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்தனர். இந்த வன்முறையை தொடர்ந்து பிரதமர் ஷேக் ஹசீனாவின் ஆட்சி கவிழ்ந்தது. மேலும் அவர் வங்கதேசத்தை விட்டு வெளியேறி இந்தியாவில் தஞ்சம் புகுந்தார். இதையடுத்து நோபல் பரிசு பெற்ற பொருளாதார நிபுணர் முகமது யூனுஸ் தலைமையில் வங்கதேசத்தில் இடைக்கால அரசு அமைந்தது. புதிய அரசு அமைந்தவுடன் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக இனப்படுகொலை, ஊழல் செய்தது உட்பட ஏராளமான வழக்குகள் பதியப்பட்டுள்ளன. சமீபத்தில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் ஷேக் ஹசீனாவுக்கு ஆறு மாத சிறை தண்டனை விதித்து அந்நாட்டு சர்வதேச குற்ற தீர்ப்பாயம் உத்தரவிட்டது. கடந்த ஆகஸ்டில் அரசின் இடஒதுக்கீடு கொள்கைக்கு எதிராக போராடுவோரை சுட்டுக் கொல்ல ஹசீனா உத்தரவிட்டு விட்ட ஆடியோ வெளியானது. இதை ஆதாரமாக வைத்து ஷேக் ஹசீனா, முன்னாள் உள்துறை அமைச்சர், முன்னாள் போலீஸ் ஐஜி ஆகியோர் மீது மனித குலத்திற்கு எதிராக குற்றம் புரிந்ததாக புதிய வழக்கை தீர்ப்பாயம் பதிந்து விசாரணை நடத்தி வந்தது. இந்த வழக்கில் ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனை விதிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஷேக் ஹசீனாவுக்கான தண்டனையை நாளை மறுதினம் வெளியிட இருப்பதாக அந்நாட்டின் சர்வதேச குற்ற தீர்ப்பாயம் அறிவித்துள்ளது. இதனிடையே வங்கதேச மக்களுக்கும் தேவையான நிபந்தனை அது ஜனநாயகத்தில் பங்கெடுப்பது தவிர அவாமி லீக் கட்சி மீதான தடை விலக்கப்பட வேண்டும். நியாயமான சுதந்திரமான தேர்தல் நடத்துவதற்கு அனுமதி அளிக்க வேண்டும். இதற்கெல்லாம் இடைக்கால அரசு ஒப்புக்கொண்டால் மட்டுமே மீண்டும் தாய்நாடு திரும்புவது சாத்தியமாகும் என்று ஷேக் ஹசீனா நிபந்தனை விதித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டு செய்திகளை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். வெளிநாட்டு செய்திகளை பார்ப்பவர்கள் Murugan Vlog எனும் இணையதளத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி முருகனுக்கு ஆதரவு தரும்படி வினயமாக கேட்டுக்கொள்வதோடு உங்களுடைய நட்புகளுக்கு ஷேர் பண்ணி லைக் பண்ணும்படியும் கேட்டுக்கொள்கின்றோம். இவ்விணையதளத்தில் முதலாக பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்துகின்ற போது தொடர்ந்து எமது காணொலியை தொடர்ந்து கண்டுகொள்ளலாம் எனவும் வேண்டிக் கொள்கின்றோம். இத்துடன் இந்த வெளிநாட்டு செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடமிருந்தும் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பின் முருகன். நன்றி.